கடந்த வெள்ளிக்கிழமை காலையில திருநெல்வேலி நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக மாயாண்டி அப்படிங்கிற ஒரு இளைஞர் மிக கொடூரமான முறையில ஒரு கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு அப்படிங்கிற செய்திகள் வீடியோ மூலமா எல்லா ஊடகங்கள்லயும் வந்துருச்சு, எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பொதுவா இந்த மாதிரியான படுகொலைகள் நடந்த பொழுது கொலையானவர் கொலை செய்தவர் பின்னணி, சாதி பின்னணியை மட்டும் வச்சுக்கிட்டு ஆதரவு எதிர்ப்புங்கிற நிலைப்பாட்டுல சில வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல உலா வரும். அந்த சாதியை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் கொலை செஞ்சிருந்தாலுமே கூட அவங்களுக்கு ஆதரவா வீடியோ போடுறதை நம்மளே பார்த்துருக்குறோம். குறிப்பா வந்து தென் தமிழகத்தை பொறுத்தளவு கடந்த சில வருடங்களில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கு. அதில் 90 விழுக்காடு கொலையாளிகள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. கொலையானவர்கள் 90 விழுக்காட்டுக்கு மேல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அப்புறம் யாதவர், நாடார் அப்படின்னு இருக்கிறாங்க. வெவ்வேறு காரணங்கள் இருக்குது. அதில் இப்ப சில கொலைகள் வந்து சாதியை மட்டுமே குறிக்கோளாக வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் கொலைகளாக இருக்கு. அப்படியே இருந்தாலும் கூட கொலையாளி தன் சாதிங்கிறதுனால அந்த மறவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் வீடியோ போடுறது நமக்கே எரிச்சலாகும். என்னடா இந்த காலத்துல கொலை குற்றவாளி ஒரு கொலை குற்றத்தை மட்டுமே பின்னணியாக கொண்டவனா இருக்கிறான், அவனுக்கு ஆதரவா இவங்க பேசுறாங்களே, எப்படி இந்த சமூகத்தை இவங்க சீர்திருத்த போறாங்க, இவங்களை நம்பி இந்த சமூகம் மேலும் மேலும் பாழா போயிட்டு இருக்கு, சீரழிஞ்சிட்டு இருக்கு இந்த காலத்துலயும் கூட அப்படின்னு நாமளே பல இடங்கள்ல ரொம்ப வருத்தப்பட்டது உண்டு. அதே மாதிரியான கொலையானவரின் பின்னணி வெறும் சாதியின் அடிப்படையில் நடக்கக்கூடிய கொலைகள்ங்கிறதுனால வெறும் சாதிக்காக கொலையா இந்த காலத்துல அப்படின்னு நாமளும் எதிர்வினையாற்றி இதற்காக ஒரு பெரிய போராட்டத்தை கூட புதிய தமிழ் கட்சி சார்பாக தலைவர் டாக்டர் ஐயாவுடைய தலைமையில திருநெல்வேலியில வச்சு நடத்தணும். இதுவெல்லாம் வந்து கடந்த காலம். ஆனால் இந்த கொலையை பொறுத்தளவு கொலையானவர் வந்து மறவர் சமூகத்தை சேர்ந்தவர், கொலை செய்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள். இதுக்கு மறவர் சமூகத்தை சேர்ந்த, அதாவது இந்த சாதியின் பெயரால் இயக்கம் நடத்துறவங்களே கூட, வழக்கமா பேசுறவங்களே கூட இந்த முறை பெருசா இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணல. ஏன் பண்ணலைன்னா, கொலையானவருடைய பின்னணியும் கொலை செய்தவர்களுடைய பின்னணியும் கடந்த மற்ற கொலைகளோடு ஒப்பிடும் பொழுது வேறாக இருக்கு. என்ன, கொலையானவர் ராஜாமணி அப்படிங்கிற ஒரு இளைஞரை தன் சொந்த ஊர் கீழநத்தம்ங்கிற அந்த ஊர்ல வெட்டி படுகொலை செஞ்சிடறாரு சில மாதங்களுக்கு முன்பு. இப்ப கொலை செய்த அந்த டீம் இருக்காங்களே, அந்த டீம் வந்து கொலையான ராஜாமணியினுடைய உறவினர், உடன் பிறந்த தம்பி, சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், மச்சினன் அப்படின்னு. அந்த கொலையானார் இல்லையா ராஜமணி, அந்த ராஜாமணிக்கும் இவருக்கும் முன்விரோதம் கிடையாது, எந்த விதமான காரணமும் கிடையாது.
ஒரே ஒரு காரணம் தான், ராஜாமணியினுடைய குடும்பத்திற்கு சொந்தமான ஆடை திருடி இப்ப இறந்தார் இல்லையா மாயாண்டி, அவருடைய கூட்டாளிகளும் தின்றுறாங்க, அடிச்சு தின்றுறாங்க. இந்த விஷயத்தை ராஜாமணியினுடைய அப்பா கண்டுகிட்டு அந்த அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா வடக்கூர் தெற்கூர்னு ஒரு கட்டமைப்பு. தெற்கூர்ல அவங்க இருக்கிறாங்க, வடக்கூர்ல தேவேந்திர குல வேளாளர் இருக்கிறாங்க. அப்ப அந்த மறவர் சமூகத்தை சேர்ந்த ஊர் பெரியவர்கள்ட்ட ராஜாமணியுடைய தந்தை போய், ஏங்க அந்த மாதிரி உங்க தெருவுல இருக்கக்கூடிய பையன் இந்த மாயாண்டி அவங்க பசங்கெல்லாம் சேர்ந்து ஆட்டை திருடி தின்னுட்டாங்க, அதை கொஞ்சம் கண்டிங்க, இது நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஊர் பெரியவங்களும் ஆஸ் it is கூப்பிட்டு ஏன்டா அந்த மாதிரி ஆடை திருடுன அப்படின்னு கண்டிக்கிறாங்க. கண்டிச்ச உடனே மாற அப்ப நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், ஏதாவது இந்த மாதிரியான சின்ன தப்பு பண்ணிட்டோம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம கூச்சப்படுவோம், வெக்கப்படுவோம், ஐயோ நம்ம அதுவும் குறிப்பா திருட்டுன்னா ரொம்ப கேவலமா தலையை வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனா இந்த பையன் என்ன பண்றான், நான் அப்படிதான் திருடுவேன், என்னை எப்படி நீ போய் ஊர்ல சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க அப்பாவை அடிக்கிறதுக்காக தேடி வந்திருக்கிறாங்க ராஜாமணியுடைய தந்தை. மதிய நேரம் ராஜாமணியுடைய தந்தை சாப்பிட வீட்டுக்கு போயிடுறாரு. அந்த கேப்ல இந்த ராஜாமணி அந்த ஆட்டை பார்த்துட்டு ஊரோட நுழைவாயிலுங்க, அந்த ஊரோட கட்டமைப்பு பாத்தீங்கன்னா ஒரே ரோடு, அந்த நுழைவாயில்ல இருக்கக்கூடிய பாலம், ஒரு சின்ன ஓடையுடைய பாலம், பெரும்பாலும் மக்கள்லாம் நடமாடிட்டு இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல பட்ட பகல்ல போய் இவனை அந்த ராஜாமணிங்கிற பையனை வம்பிழுத்துருக்குறாங்க. அந்த பையன் சொல்லியிருக்காப்புல, எங்க ஆடு திருடுனா அப்புறம் சொல்லாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு, ஏன்டா நீ உட்கார்ந்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கியா அப்படின்னு அந்த சாதிய மேலாதிக்கம், அந்த சாதிய வக்கரத்தோடு அந்த பையனை வந்து மிரட்டி இருக்கிறாங்க. அது வாய் தகராறா மாறுது. அப்ப போயிடுறாங்க. போயிட்டு ஆயுதங்களோடு வந்து அங்க நிராயுத பாணியா உட்கார்ந்து அந்த பையனை வெட்டி கொன்னுடுறாங்க. அந்த பையன் ராஜாமணி MA படிச்ச பட்டதாரி. இப்ப கொலை செஞ்சார் இல்லையா ராஜாமணியினுடைய தம்பி, அவர் ME படிச்ச பட்டதாரி. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல படிப்பின் மீதும் நாட்டம் வந்ததே ரொம்ப அண்மையான காலங்கள்ல தான் அந்த அந்த நாட்டமே கூட வந்து இந்த கல்வியின் மீது ஒரு ஈர்ப்பு வந்து படிக்கிறாங்க. அதுவும் முதுநிலை பட்டதாரியெல்லாம் வரணும்னா பெரிய விஷயம் ஒரு குடும்பத்துல, அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஆடு மேய்ச்சிட்டு ஒரு சின்ன நிலங்களை வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விவசாயி தன்னுடைய பசங்களை டிகிரி வரைக்கும் படிச்சிருக்காரு. ராஜாமணியினுடைய மனைவி ஏரோநாட்டிக்கல் படிச்ச பொண்ணு, ஒரு கை குழந்தை. ராஜாமணி இறக்கும் பொழுது 3 மாத கர்ப்பிணிங்க. மிக கொடுமையான சம்பவம், காரணம் இல்லாத கொலை, வெறும் ஆடு திருந்ததை திருப்பி கேட்டதுக்காக கொலை. அந்த கொலையின் மீதான கோபம், அந்த கொலையாளிகளின் மீதான கோபம் அந்த குடும்பத்தையே போட்டு உலுக்கி எடுத்துருச்சு. ஒரு வார்டு கவுன்சிலருங்க அந்த பையன் ராஜாமணி. ஒரு நல்ல நல்மதிப்புடன் ஒழுக்கமான பையனை எந்த விதமான காரணமும் இல்லாம கொலை செஞ்சுட்டானே. ஏற்கனவே அந்த பையன் என்னன்னா, ஏற்கனவே வந்து ஒரு கொலை வழக்குல தொடர்பு உடைய பையன், குற்றப்பின்னணி உடைய பையன், ரவுடித்தனம் மட்டும் செய்யறது தான். இப்பவும் கூட கொலையான பொழுதும் கூட அவன் கோர்ட்டுக்கு இந்த சம்பந்தப்பட்ட குற்றத்துக்காக வரல. அந்த அவன் பிறந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணிட வந்து ஏதோ பாலியல் ரீதியான குற்றத்தை புரிஞ்சு மகிழா நீதிமன்றத்துக்கு பிடிவாரண்ட் போட்டாங்க. அதைத்தான் ரீகால் பண்றதுக்காக வந்திருக்கான். சோ முழுக்க முழுக்க 100 விழுக்காடு குற்றப்பின்னணி உள்ளவன், படிப்பறிவு பெருசா இல்லாதவன், வன்முறையை மட்டுமே தன்னுடைய இதா நினைச்சு இருக்கிறவன். அவனை பழிக்கு பழி தன்னுடைய அண்ணனுடைய இழப்புக்காக, இறப்புக்காக அந்த கூலிப்படை கிடையாது, எந்த விதமான பண போக்குவரத்து கிடையாது, எந்த விதமான இன்டென்ஷன் கிடையாது. ஒரே ஒரு காரணம், தன் அண்ணனை கொலை செய்தவனை பழிதீர்க்கும் அப்படின்னு நடந்த இதுங்கிறதுனால, அந்த பையனுடைய பின்னணி ரொம்ப மோசமானதா இருக்கிறதுனால இந்த சம்பவத்தை சம்பந்தப்பட்ட மறவர் சமூகத்தை சேர்ந்த இயக்கங்களே கடந்து போயிட்டாங்க. குற்றத்தை யாரும் ஆதரிக்கலை. எந்தவித குற்றத்திற்கும் வன்முறை என்பதால் தீர்வு எய்திவிட முடியாது. அதனாலதான் நாம வந்து தூக்கு தண்டனையை கூட நம்ம பெருசா ஆதரிக்கிறது இல்லை. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த துரைமுருகன்கிறவன் இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறான். என்னன்னு, பல காவல்துறை அதிகாரிகள், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி புடைசூழ இருந்த இடத்துல கொலை நடந்துருச்சு, துப்பாக்கியை வச்சு சுட்டிருக்கலாம், தடுத்திருக்கலாம், அதுவா இதுவா, இதே இடத்துல ஒரு ஜட்ஜு வந்து நின்றிருந்தாலும் அப்படிதான் நடந்திருக்கும், ஏன் முதலமைச்சரே வந்து நின்றிருந்தாலும் இப்படிதான் வேடிக்கை பார்ப்பீங்களா? பயங்கர கோபத்தோட வீடியோ போட்டிருக்காரு. அந்த வக்கீல் ஒருத்தர் வந்து வீர தீர செயல் புரிஞ்சுட்டாரு. அந்த வக்கீல் பயங்கரமா அந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா, கார்த்திக் நினைக்கிறேன் அவர் பேர். அவருக்கு ஆதரவா பயங்கரமா ஒரு வீடியோ போட்டிருந்தான். எனக்கு ஆச்சரியமா போச்சு. சம்பந்தப்பட்டவங்களே கடந்து போறதுக்கான காரணம் கொலை உண்டவருடைய பின்னணி, கொலை செய்தவருடைய பின்னணி. அவன் வாழ்க்கை போச்சு. இறந்தவன் 2 கொலை பண்ணியிருக்கிறான், பொம்பளை கேஸ்ல இருக்கிறான், பிரச்சனையில இருக்கிறான். கொலை செஞ்ச பையன் படிச்ச பட்டதாரி, எம்இ படிச்ச பட்டதாரி, அவன் வாழ்க்கை போச்சு. அவங்க உறவினர்களுடைய அந்த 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 அத்தனை பேருடைய வாழ்க்கையும் போச்சு. காவல்துறையின் மீது, சட்டத்துறையின் மீது பயங்கர ஆத்திரமா அந்த பையன் பேசுறான். நாங்களும் இதைத்தான் பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாயாண்டி உருவாக காரணம் என்ன? மாயாண்டி உருவாகலன்னா மாயாண்டியை கொலை செய்யறதுக்கு ஒரு டீம் உருவாயிருக்காது. மாயாண்டி கொலை குற்றத்துல உள்ள போனப்ப முறையா சார்ஜ் ஷீட் பதிவு பண்ணி, முறையா அவனை கைது செஞ்சு, முறையா தண்டனை பெற்று கொடுத்திருந்தா அவன் எப்படி இப்ப வெளியில இருந்திருப்பான்? எப்படி இங்க வந்திருப்பான்? அப்போ சமூகத்தின் சமநிலை தவறும் பொழுது இது மாதிரியான எதிர்வினையாற்றக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படியான கொலைகள் தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் புறமிருந்து நடக்கக்கூடிய கொலைகளாக இருக்குது. இன்னும் பெரிய ஆதங்கமா பேசுறான். இதை வந்து சாதிய ரீதியாக ஆராய்கிறார்கள், சாதிய ரீதியாக பேசுகிறார்கள், மனநோயாளிகள். உன்னை விடவாடா ஒரு மனநோயாளி இருக்க முடியும்? அதுவும் சாதி ரீதியான மனநோயாளி. நானும் சாதிய கயிறுகளை கட்டிட்டு இருந்தவன் தான். இப்ப அண்ணனின் கையை கரம் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னுடைய சாதிய எண்ணங்கள் எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டேன். டேய், உன்னை விட சாதி வெறின்னு இந்த உலகத்தில் கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றேன்.
இதே வந்து இறந்த மாயாண்டி என்ன காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கிறத நீ பேசணும்ல. இதே மாதிரி ராஜாமணி கொலை செய்யப்பட்ட பொழுது கீழநத்தத்துல என்னடா இந்த காலத்துலயும் சாதி ரீதியா இப்படி கொலை பண்றீங்கன்னு நீ பேசியிருந்தா யோகிய. அன்னைக்கும் காவல்துறை எல்லாம் இருந்தது, நீதித்துறை எல்லாம் இருந்தது. அதே காவல்துறை நீதித்துறையில இருக்கிற ஓட்டையினாலதான் நான் வெளியில இருக்கிறேன். நீ வந்து கோர்ட்டு வாயில நடந்த குற்றத்தை இவ்வளவு பெருசா பூதாகரப்படுத்தி பேசுறியே. சில வருஷத்துக்கு முன்பு சிங்காரம்னு ஒருத்தர் காவல்துறையுடைய வாகனத்திலேயே வச்சு வழிமறைச்சு கொலை செய்யப்பட்டார். முத்துமனோன்னு ஒரு பையன் சிறைச்சாலைக்குள்ள, இதாவது வெளியே குற்றவாளிகள் எல்லாம் அடைச்சு வைக்கக்கூடிய சிறைச்சாலைக்குள்ள கொலை செய்யப்படுறான். இதை விட இந்த கொலை வந்து பெரிய அதிகாரம் எத்தனை போக்கா? சாதி வெறி பிடிச்சவனே. இளைஞர் இளைஞர் என்னடா இளைஞர்? இன்னைக்கு கூட அவன் வந்தது ஒரு பெண்ணுடைய, அதுவும் தன் சொந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அதுல பிடிவாரண்டு போட்டு அதுக்கு ரீகால் பண்ணத்தான் வந்திருக்கிறான். அவனுடைய பின்னணி ரொம்ப மோசமானதா இருந்ததுனாலதான் சம்பந்தப்பட்டவங்களே கடந்து போறாங்க. நீ என்ன இந்த குதி குதிக்கிற? ஏன் வந்து மணக்கரையில மணின்னு ஒரு விவசாயி படுகொலை செய்யப்பட்டார். அந்த இடத்துல நீ வெகுண்டு எழுந்து இதே இடத்துல எங்க அண்ணன் சீமான் படுத்திருந்து வந்து வெட்டி கொண்டிருந்தாலும் இப்படித்தான் நீங்க வந்து கடந்து போவீங்களான்னு நீ கேட்டிருக்கணும். அந்த விவசாயிக்கும் கொலை செஞ்சவனுக்கும் எந்த விதமான தொடர்பு கூட கிடையாது. என்னடான்னு கேட்டதுக்கு சும்மா கொலை செஞ்சேன் அப்படிங்கிறான். படுகொலைகள் என்பது சும்மா செஞ்சேன் அப்படின்னு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல இருக்கு. அதுல என்ன இருக்கு? அவனுடைய ஸ்டேட்மெண்ட், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்களை யாரையாவது கொல்லணும், இவர் தான் இருந்தாரு நாங்க கொன்னோம் அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட். அப்புறம் இதை சாதி ரீதியாக அணுகாம எப்படி அணுக முடியும்? தாமாக முன் வந்து நீதிமன்றம் வழக்கு பதிஞ்சு இதை விசாரிக்குது. இதற்கு முன்பு நூற்றுக்கணக்கான படுகொலைகள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. எந்த நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கு பதிஞ்சது? ஈவன் நாங்க மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து என்னையே விசாரிக்கணும், சாதிய ரீதியான சாதிய தீவிரவாதிகள் உருவாயிட்டாங்க, அந்த சமூகத்தை சேர்ந்த பெரியவர்கள் அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சண்டியத்தனம் செஞ்சவங்களை ஒடுக்கி வைக்கணும், அடக்கி வைக்கணும், மிரட்டி வைக்கணும், தட்டி வைக்கணும், இந்த மாதிரியான படுகொலைகள் சமூகத்திற்கு சரியில்லை, தென் தமிழகத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே ஒரு பர்டிகுலரா ஒரு சாதி செய்கிற படுகொலைகளால், ஒரு சாதி செய்கிற வன்முறையால் சீரழிஞ்சு கிடக்குது அப்படின்னு ஆவணத்தோடு தரவுகளோடு நாங்கள் முன் வச்ச பொழுது தேர்தல் உச்சகட்டமான தேர்தல் வேலை செஞ்சுட்டு நாங்க எல்லாரும், நீ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தான் இந்த துரைமுருகன், டாக்டருக்கு அவங்க வீட்டுல இருக்கவங்களே ஓட்டு போட மாட்டாங்க, அவர் நிக்கிறது தென்காசி, இவங்க இருக்கிறது கோயம்புத்தூர், ஓட்டு போட முடியாது. ஆனா இருந்தாலும் அந்த சாதிய வக்கரம் வன்மத்தோடு நீ வீடியோ போட்டு நீங்களாம் தேர்தல் வேலை பார்த்துட்டு இருந்த பொழுது புதிய தமிழகம் கட்சி மட்டும்தான் அதுவும் சரி நிகரா கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மை வாக்குகளை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் மறவர் சமூகம் தென்காசி தொகுதியில. இது இருந்தாலும் அதை பற்றி எந்த விதமான கவலைப்படாம சமூக பதட்டத்தை தணிக்கணும். தேர்தல் இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளை கழிச்சு எதிர்கொண்டுக்கலாம். சமூகத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா என்னைக்கு வேணாலும் தேர்தலை சந்திச்சுக்கலாம். ஆனால் குற்றம் நடக்கும் பொழுதே, தவறுகள் நடக்கும் பொழுதே அதை கண்டிக்க வேண்டியது, குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது, குற்றத்தை தடுக்க வேண்டியது, ஒடுக்க வேண்டியது ஒரு ஜனநாயக சக்திகளாக நமது கடமைன்னு நாங்கள் நின்று களத்துல நின்று போராடிட்டு இருந்தோம். இன்று வரை போராடிட்டு இருக்கிறோம். எந்த கொலையும் நம்ம ஆதரிக்கல. ஆனா கொம்பல் ஜெகனுக்கு வீடியோ போடுறது, ரவுடி நவீனுக்கு வீடியோ போடுறது, அந்த பர்டிகுலர் தான் பிறந்த மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் ரவுடின்னு சொல்ல நாக்கூசுறது, கொந்தளிக்கிறது. உனக்கு என்னடா இவ்வளவு துடி துடிக்குது? அப்ப சாதியை தவிர வேற என்ன இருக்குது உன் மனசுல? என்னமோ சாதிய எண்ணத்தோடு பாக்குறாங்க மனநோயாளிகள். உன்னை விட சாதிய மனநோயாளி இந்த உலகத்தில் கிடையாது. அதான் சத்தியம். நாங்கள் மீண்டும் மீண்டும் உன்னை குற்றம் சுமத்துறதுக்கான காரணமே உன்னுடைய ஹிஸ்டரி எடுத்துப்பார். உன் சாதியை சேர்ந்தவங்கன்னா தான் உனக்கு துடிக்குது, பதற, பதபதச்சு போயிடுற. இதே கோபமும் கொந்தளிப்பும் தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் இருந்திருந்தால் ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒட்டுமொத்தமாக ஜனநாயக சக்திகள் ஒன்று திரண்டு குரல் கொடுத்து கொலையானவன் கொலை செஞ்சவன் என்ன சாதி தூர எரிஞ்சிருவான். கொலைக்கான காரணம் சாதியாக இருக்குதா, அதை சாதி ரீதியாக தான் அணுக முடியும். அப்ப இந்த காலத்திலையும் சாதிய ரீதியான படுகொலைகள், சாதி ரீதியான தாக்குதல்கள் காட்டுமிராண்டித்தனமாக இருக்குது. கச்சநத்தத்துல நடந்த கொலை இதே மாதிரி ஆடு திருட்டு தான். ஆடு திருடுனதுதான் பிரச்சனை. கஷ்டப்பட்டு ஒரு ஆடை வளர்க்கறதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும்? சிரமப்பட்டு ஒரு வேளாண்குடியை சேர்ந்தவர்கள் ஒரு 4 ஆடு வாங்கி அதை 8ஆக்கி 10ஆக்கி பெருக்கி தன்னுடைய வாழ்வாதாரத்தை காத்துக்கிறதுக்காக தன்னோட நிலங்கள்ல ஆடு மாச்சு வந்து அந்த கால்நடைகளை மேய்ச்சிருந்தா அதை திருடி கொண்டு போய் அடிச்சு திங்கிறது. திருப்பி கேட்டா ஆதிக்க எண்ணத்தோடு வந்து கொலை செய்ய வர்றது, வாய்ப்பு இருந்தா 1-2 பேர் தனியா இருக்கிற இடத்துல பிடிச்சு வெட்டி போட்டு போறது, கேஸ் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்களும் முறையா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றது இல்லை, எந்த விதமான சட்டங்களும் திட்டங்களும் சரியா வேலை செய்யறது இல்ல. ஒரு 2 மாசம் 3 மாசத்துல ஜாமீன் வாங்கிட்டு திருப்பி வர்றது, மீண்டும் சண்டியத்தனத்தோட சுத்துறது. இவன் சில மாதங்களுக்கு முன்பு கொலை செஞ்ச வந்த மாயாண்டி அதன் பிறகு வந்து ஒரு பெண் வழக்குல வந்திருக்கான்னா அப்ப அவன் திருந்தல, வருந்தல, அவனுக்கு சாதாரணமாயி போச்சு. அப்ப அந்த நீதிமன்றத்தையும் காவல்துறையும் பார்த்து என்ன கேள்வி கேட்கணும்? மோகன் கமிஷனுடைய அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்களை இந்த பகுதியில காவல்துறை அதிகாரிகளாக நியமிக்க கூடாது, அதுதான் இங்க நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு பெரும்பாலான காரணங்களா இருக்குதுன்னு பாதிக்கப்படுற தரப்பும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எந்த குற்றவாளிகளுக்கும் முறையான தண்டனை கிடைக்கல. இந்த மாயாண்டியை கொலை செஞ்சவங்களை 2 மணி நேரத்துல கைது பண்ணக்கூடிய காவல்துறை, தாமாக முன்வந்து வழக்கு பதிஞ்சு விசாரிக்கக்கூடிய நீதித்துறை, இத்தனை கொலைகளில் இந்த தீவிரம் காட்டி இருந்தால் மாயாண்டி உருவாயிருக்க மாட்டாங்க, மாயாண்டியை கொலை செய்தவர்களும் உருவாயிருக்க மாட்டாங்க. அதான் நிஜம்.
சோ தீர்வு என்பது அதை நோக்கித்தான், அப்படிதான் போகணும். அதை விட்டுட்டு ஏற்கனவே வந்து திராவிட கட்சிகள் இதே மாதிரிதான் திராவிடம்னு பேசிக்கிட்டு சாதிய ஒழிப்புகள் எல்லாம் பட்டியலின மக்களுடைய வீதிகளில் பேசி இவர்களுக்கு மேலும் மேலும் தாழ்வு மனப்பான்மையை விதைச்சு சாதிய எண்ணம் கொண்ட ஒரு பதவியையும் அதிகாரத்தையும் கொடுத்து வளர்த்து விட்டு வேறு விதமான பிரச்சனைகளுக்கு காரணமா இருந்தாங்க. இப்ப தமிழ் தேசியங்கிற பேர்ல உன்ன மாதிரியான ராஸ்கல்ஸ் ஒளிஞ்சுக்கிட்டு பேரு தமிழ் தேசியம் பேசுறது பூரா சாதி வெறி. அயோக்கிய பயலே. வன்முறைக்கு சாதி கிடையாது, குற்றங்களுக்கு சாதி கிடையாது. ஆனால் வன்முறையும் குற்றங்களும் நடப்பதற்கு அடிப்படை காரணங்களாக தென் தமிழகத்தை பொறுத்தளவு சாதி தான் இருக்குங்கிறத பொழுது இதை சாதி ரீதியாகத்தான் அணுக முடியும், சாதி ரீதியாகத்தான் விசாரிக்க முடியும், சாதி ரீதியாகத்தான் தடுக்க முடியும், ஒடுக்க முடியும். அதை விட்டுட்டு பெரிய புத்தன், காந்தி, இயேசுவை போல தன் சாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் ஆதரவாக துடிக்கிற இந்த குணம் இருக்கு இல்லையா, இந்த குணம் பேராபத்தான குணம். அவர்களை விட உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணம் பேராபத்தான குணம். குற்றவாளிகளை விசாரிப்பதை விட முதலில் விசாரிக்க வேண்டியதே ஒண்ணுதான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் கூலிப்படை கொலை செய்யும் பொழுது அந்த கூலிப்படையுடைய தரவுகளை, தகவல்களை நீ தான் விசாரிச்சு வீடியோ போட்டிருக்கிற. அந்த கூலிப்படையினுடைய தொடர்பு உங்ககிட்ட எப்படி இருக்குது, கூலிப்படைகளுக்கு ஆதரவான மனநிலை உனக்கு ஏன் வருது, இந்த வீடியோ கூட உன்னை யார் பேச வச்சா, யார் சொல்லி நீ பேசுற, உன்னோட பின்னணி என்ன, நீ யாருக்கு ஆதரவாக பேசுறங்கிறதெல்லாம் முதலில் காவல்துறை ஒன்னதான் விசாரிக்கும். நான் இந்த வீடியோ மூலமா ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். காவல்துறை அதிகாரிகள் முதல் வேலையா இந்த சாட்டை துரைமுருகனை பிடிச்சு தென் தமிழகத்தினுடைய படுகொலை இவனுக்கு எங்க இருந்தெல்லாம் சோர்ஸ் வருது, இவனுக்கு யாரெல்லாம் தகவல் சொல்றான், அவன் யாருகிட்ட எல்லாம் பேசி தகவல் வாங்குறான், இந்த கொலை என்ன நடந்தது, இந்த கொலைக்கான காரணம் என்ன, இந்த கொலை செய்தவர்களையும் கொலையானவர்களின் பின்னணியெல்லாம் அவன் எங்க இருந்து தகவல் சேகரிக்கிறான், இதையெல்லாம் நீங்க முதல்ல வந்து காவல்துறை இந்த சாட்டை துரைமுருகனை பிடிச்சு விசாரிக்கணும். நிச்சயமாக பலரோடு தொடர்புள்ள இருக்கிற மாதிரிதான் இருக்கு. இவன் ஏதோ ஆதங்கத்துல, கோபத்துல, சமூகத்தின் மீதான அக்கறையில வீடியோ போட்டு பேசல. இவனுடைய அந்த ஊடகத்தையும் இவனுடைய அந்த பேசுற அந்த தமிழ் தேசியம்ங்கிற அந்த கருத்தையும் இவனுடைய சாதிய ரீதியான இதுக்கு ஆத்திரத்துக்கும் வன்மத்துக்கும் தான் பயன்படுத்திக்கிறானே தவிர இவன்கிட்ட எந்த விதமான நல்ல நோக்கமும் கிடையாது. எந்த விதமான நல்ல நோக்கமும் கிடையாது. இவனைத்தான் முதல்ல பிடிச்சு விசாரிச்சா, இவனை பிடிச்சு விசாரிச்சாலே பல கூலிப்படைகளுடைய செயின் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். தென் தமிழகத்தினுடைய அமைதிக்கு, தென் தமிழகத்தின் சமூக அமைதி திரும்புவதற்கு, தென் தமிழகம் வளர்ச்சி அடைவதற்கு குறிப்பா இந்த மாதிரியான பொது அடையாளங்களில் நுழைந்து கொண்டு புகுந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கருப்பாடுகளை களையெடுத்து இவங்களை விசாரிச்சு இவர்களுக்கு முறையா இது பண்ணிட்டாலே பெரும்பாலான குற்றங்கள் தடுக்கப்படும், பெரும்பாலான கொலை இந்த மாதிரியான பெரிய குற்றங்கள்லாம் நிச்சயமா நடக்காதுங்கிறதா நம்மளுடைய அனுமானம்.